மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளங்கை உள்ளங்கால் வெடிப்பு, உள்ளங்கையிலேயே வெடிப்பு வெடிப்பாக பாலம் பாலமாக வந்துடும். பொதுவாக வந்து பித்த உடம்புக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படுவது இயல்பு. பித்த வெடிப்பு பாதங்களில் ஏற்படுறதுக்கு காரணம் அந்த பித்தத்தினுடைய தன்மை தான். பொதுவாக வந்து இதற்கு ஒரு சரியான மூலிகை அப்படின்னா வெள்ளருகு. வெள்ளருகு அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. அருகம்புல்லு கிடையாது, இது வந்து வெள்ளருகு அப்படிங்கிற மூலிகையை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதற்குண்டான உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மருதம்பட்டை சுவை நீர், மருதம்பட்டையோ அல்லது மருதம்பட்டையினுடைய பொடியோ வாங்கி டீ மாதிரி போட்டு இனிப்பு சேர்த்து பருகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒரு சிறந்த ஒரு சித்த மருந்து அப்படின்னு சொன்னால் மேலே அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான களிம்பு வந்து முத்துச்சிப்பி களிம்பு அப்படின்னே கிடைக்கும். இந்த முத்துச்சிப்பிகளில் தான் அந்த களிம்பு தயார் பண்ணுவாங்க. அந்த முத்துச்சிப்பி களிம்பினை பயன்படுத்தலாம். பொதுவாக மருத்துவ ஜோதிட ரீதியாக குருவும் சனியும் ஆறாம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டு சூரியன் அல்லது செவ்வாயினுடைய பார்வை ஏற்படும் பட்சத்திலே இந்த உள்ளங்கை வெடிப்பு, அதே மாதிரி பாதங்கள் வெடிப்பு ஏற்படுவதற்கு காரணங்கள் ஆக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.